அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
ஒரு மனுஷனுடைய பிறப்பால் உயர்வு தாழ்வு நீங்க எப்படி சாமி பாக்குறீங்க?
மனுஷனில் பிறப்பில் உயர்வு தாழ்வே கிடையாதும்மா.
ஆ.
அவன் மனசுல தான் உயர்வு தாழ்வு.
இல்ல நான் வந்து தலையால பிறந்தவன், காலால நீ வளர்ந்தவன் அப்படின்னு.
யாரும் தலையாலையும் பிறக்க முடியாது, யாரும் வாலாலையும் பிறக்க முடியாது.
ம், ம்.
எல்லாம் அம்மாவுன்னு தாயினுடைய யோனியில தான் பிறக்க முடியும்.
ம், ம்.
இந்த நெத்தியில பிறந்தான், வாயில பிறந்தான், மூக்கில் பிறந்தான், இதெல்லாம் கற்பனை கதைகள்.
ம்.
ஒரு உயிர் மனுஷன்லேருந்து மற்ற ஜீவராசி வரைக்கும் பிறப்பு எடுக்கணும்னா பெண்ணுடைய பிறப்பு குழியில தான் பிறப்பு உண்டாக்கும். அந்த பிறப்புல பிறந்த மனுஷன் யாருமே எந்த இதுவுமே உயர்ந்தது கிடையாது, தாழ்ந்தது கிடையாது. ஆனால் மனுஷனுடைய மனசுல உயர்ந்தவன் தாழ்ந்தவன் ஜாதி பணக்காரன் ஏழை இதெல்லாம் உருவாக்கிக்கணும். இவன் பிறக்கும் போது அது குழந்தை, நான் பணக்காரன் தெரியுமா, உயர்ந்த ஜாதின்னு தெரியுமா, எது தெரியும்? அது எங்கே வளருதோ அந்த மதம், எங்கே வளருதோ அந்த ஜாதி, எங்கே வளருதோ அந்த குலம், அப்படி வளர்ப்புல வளர்றதை தவிர இயற்கையிலே கிடையாது. இயற்கையிலே இறைவனுடைய படைப்பு மனிதன்
இப்ப ஆத்மாக்களுக்கு வந்து அந்த ஜாதி மதம் எதுவும் இருக்கா சாமி?
கிடையாதும்மா.
கிடையாது.
ஆத்மாவுக்கு ஜாதி மதமே கிடையாது. ஆனால் மனசுக்கு ஜாதி மதம் இருக்குது.
ம்.
ஏன்னா ஆத்மாவனுடைய குழந்தை தான் மனம்.
ம்.
மனத்தினுடைய நிலை என்னன்னா, தாயினுடைய தகப்பன் தாய்கிட்ட புணரல் பண்ணும்போது அந்தகரணம்ன்ற ஒரு எண்ணம் ஏற்படுது.
ம்.
அந்த அந்தகரணம் என்ன அப்படின்னா மனம், சித்தம், புத்தி, அகங்காரம். இந்த நாளை ஏற்படும் போது தான் ஒரு தாய்கிட்ட புணரல் பண்ண முடியும். அந்த புணரல் பண்ணும்போது அந்த தாயினுடைய கருவில் விழுந்தது அந்த அந்தகரணம் தான். அப்போ அதுக்கு வேற எதுவும் இல்லை. ஆனால் அந்த தாயினுடைய கருவில் விழுந்த அந்த அந்தகரணம் உருவாக உருவாக 5 பஞ்சபூதங்களும் கூட உருவாகுது. அது நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், பூமி. இந்த அஞ்சும் சேர்ந்துக்கின்னு இது சொல்லுது நான் முன்ன வந்தேன், அந்தகரணம் சொல்லுது நான் முன்ன வந்தேன். அப்போது இந்த அந்தகரணனுடைய நிலை என்ன அப்படின்னா, மனம் ஒரு பாஸ் மாதிரி, அது எந்த வேலையும் செய்யறதில்லை. இந்த 3 சித்தம், புத்தி, அகங்காரம் அடியாட்களை வச்சுக்கிட்டது. அப்போது புத்தி சொல்லுது, இது பாரு ஒருத்தர் பணம் எடுத்து போகிறாரு அப்படின்னு. சித்தம் சொல்லுது அறிவு, சித்தம்னா அறிவுன்னு அர்த்தம். நமக்கு எதுக்கு அவர் எடுத்து போகிறாரு, அவர் பணத்தை அவர் எடுத்து போகிறாரு. அகங்காரம் சொல்லுது, நீ போடுங்கிறியா நான் போடுங்கட்டா, இல்லைன்னா நான் பிடிங்கன்னு வந்துடுறேன் பண்ணு பிடிங்கன்னு வந்துடுறேன்.
ம்.
அப்போது அகங்காரத்தினுடைய நிலை என்ன, நன்மையும் செய்யும் தீமையும் செய்யும். அதனால தான் சொன்னார் சிவாய்க்கு ரொம்ப அழகாக சொன்னார், சேவல் 4,
ம்.
குஞ்சுகள் 5 கூவமான கூட்டுக்குள்ளே சண்டை கொள்ளுதே.
ம்.
நான் தான் முன்ன வந்தேன், நீ தான் முன்ன வந்த, இந்த வீடு எனக்கு தான் சொந்தம் இருந்து 5 பஞ்சபூதம். அப்போ அந்த காரணம் சொல்லுது, இல்லை இல்லை, பிறக்கிறதுக்கு முன் நீ வர்றதுக்கு முன்னாடியே நான் வந்துட்டேன், எனக்கு தான் இது உரிமையாக இருந்தது. ஆனால் இந்த 4 சேவலும் சாகணும், இந்த 5 குஞ்சும் சாகணும் அப்படின்னா கூவமான கிழநரி கூட்டுக்குள்ளே புகுந்த பின் சேவல் 4ம் இறந்து போச்சு, குஞ்சது இறந்து 5ம் இறந்து போச்சு அப்படின்னு. அப்போது அது என்ன கூவமான கிழநரி அப்படின்னா நாதம்.
ம். ம். ம்.
மனிதனுக்குள்ள நாத ஒளி வந்துச்சுன்னா மனசுன்னு ஒன்று கிடையாது. 5 பஞ்சபூதத்தில் நம்ம ஆன உடலுன்னு தெரியாது அவனுக்கு, ஆன்மா மட்டும்தான் தெரியும். ஆன்மா மட்டும் தெரியும் போது உலகமே அவனுக்கு சமமாக தெரியும். ஏற்றத்தாழ்வு தெரியாது, நல்லவன் கெட்டவன் தெரியாது, பணக்காரன் ஏழை தெரியாது, நோயாளி தடகாத்தமானவன் தெரியாது. எல்லாரையுமே சமமாக பார்க்குற சமநோக்கு அங்கே தான் உருவாகுவான்.
சொல்லுங்க சாமி.
ஆத்மா வணக்கம் சாமி.
ஆத்மானம் சாமி.
எல்லாருக்கும் ஆத்மா வணக்கம். என் பேர் தீனதயாளன். நான் ஆவடி ஏர்போர்ட்ஸு பக்கத்தில் மிட்டனவல்லி என்ற இடத்துலேருந்து வர்றேன் சாமி. எனக்கு 4 மனைவிகள்.
கொஞ்சம் கொஞ்சம் கிட்ட வச்சு, கொஞ்சம் கிட்ட வச்சுங்க சார்.
என்னடா வயசானவனுக்கு 4 மனைவி நினைக்காதீங்க, 4 மனைவி என்று நினைக்காதீங்க. அதை பற்றி சொல்கிறேன். நான் மிகவும் நேசித்தது வந்து 4வது மனைவி. ரொம்ப அதிகமாக நேசித்து அதை எவ்வளவெல்லாம் கேட்குதோ அதெல்லாம் கொடுத்தாச்சு. அதுக்கு அடுத்தது 3வது மனைவி. அது கொஞ்சம் கம்மியானாலும் நல்லபடியாக நேசிச்சுட்டு வந்தேன். 2வது மனைவி எப்பாவது நன்மை தீமை ஏதாவது இருந்ததுன்னா அந்த மனைவி கிட்ட போவேன். முதல் மனைவியை நான் கவனிச்சதே கிடையாது இதுவரையிலும். ஏன்னா அதை பற்றி கண்டுக்கிறது கூட கிடையாது. 4வது மனைவி நான் இறக்கும் தருவாயில் நான் என்னுடன் யாராவது வர வேண்டும் என்று நினைத்து 4 மனைவிகளிலே 4வது மனைவி அதிகமாக நேசித்ததுனால அதை அவங்கக்கிட்ட போயிட்டு என் கூட வர்றியா, நான் இறக்க போகிறேன் அப்படின்னா நான் வர முடியாது அப்படின்ட்டாங்க. 3வது மனைவி கிட்ட போனோம். சரி, அதை விட கொஞ்சம் கம்மியாக நேசித்தாலும் பரவாயில்லை, அது வந்து நான் கேட்டால் உன் கூட வர முடியாது, நான் வேறு ஒருத்தர் கூட போக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, 2வது மனையாவது வருவாங்க அப்படின்னு சொல்லி போய் கேட்டாக்கா, நாங்கள் உன்னுடைய கல்லறைக்கு மட்டும் வருவேன், அதுக்கு மேல் வர முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. நான் மிகவும் வருத்தத்துடன் படித்து கொண்டு இருக்கும்போது என்னுடைய முதல் மனைவி மெல்லிய குரலில் நான் உன்னுடன் வருகிறேன் என்று சொன்னாள். எழுந்து பார்த்தால் எலும்பும் தோலுமாக இருக்கிறது. அதை கவனித்ததே கிடையாது.
இங்கே இருக்கிற அனைவருக்குமே 4 மனைவி இருக்குது. 4வது மனைவி என்ன அப்படின்னா நமது உடல் தான், அது கூட வராது. மூன்றாவது மனைவி என்ன? சொத்து சுகங்கள், அவை பிறருக்கு போய் சேரப்போகுது நம்ம செத்த பிறகு. இரண்டாவது மனைவி சொந்த பந்தங்கள், கல்லறை வரை மட்டுமே வருவாங்க. முதல் மனைவி மனம். அந்த மனமாகப்பட்டது தான் என்னோட வரும். அந்த மனத்தை பற்றி ஐயா மனம் என்றால் என்ன அதை பற்றி விளக்கி இருக்காரு. இருந்தாலும் இந்த மனம் இந்த பாடத்தினால் கட்டுப்படுத்த முடியுமா அப்படின்றது விளக்கணும்னு கேட்டுக்கிறேன்.
எல்லாருக்கும் எப்பவுமே தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு கேள்விக்கான பதில் எதுனா, என் மனசை என்னால் அடக்க முடியுமா? அப்படி ஒரு வழி இருக்கா? இப்போ நாம் வந்துக்கிற எல்லாரும் எதுக்காக வந்திருக்கிறோம்? ஐயா காலமுள்ள பாடம் எடுத்தார். ஆனால் பாடம் எடுத்தார், இவ்வளோ லட்ச லட்சமான பேர்களுக்கு உபதேசம் கொடுத்தாரு. ஆனால் கடைசி வரைக்கும் நான் குரு இல்லைன்னு சொன்னார். எதுக்காக நான் குரு இல்லைன்னு சொன்னால், ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளேயும் மனம் இருக்குது. அந்த மனசோட வழிநடத்தல தான் அவங்க நடக்கிறாங்க. அதனால முதல் குரு எப்பவுமே இருக்கக்கூடிய குரு யாருன்னா அவங்கவுங்க மனம் மட்டும்தான். அப்போ இந்த மனம்தான் குரு, இந்த மனம்தான் என்னை வழி நடத்துதுன்னா புரிதல் இல்லாமல் எல்லாரும் தெரியுமா? யார்கிட்டயாவது போது உங்கள் மனம்தாங்க குருன்னா நம்மளை காது மேலே அடிப்பாங்க. காரணம் என்ன? அந்த மனசோட தாரதமியம் என்னன்னு தெரியாது, மனசோட செயல் என்னன்னு தெரியாது, மனசோட பலம் எது பலவீனம் எதுன்னு தெரியாது. ஒரு சராசரி மனுஷனுக்கு மூச்சானது வெளியேயும் உள்ளேயும் ஓடுது. ஏன் ஓடணும்? எல்லாரும் சொல்லக்கூடிய மகான்கள் சித்தர்கள் எல்லாரும் சொல்லக்கூடியது என்னன்னா, மூச்சு வெளியே போனால் எல்லாரோட எண்ணங்களும் உனக்குள்ள கொண்டு வந்துடும். உனக்குள்ள மூச்சு ஒடுங்கி ஓடனால் மட்டும்தான் நீ நீயா இருப்ப, நீ உனக்குள்ள ஒடுங்கி இருப்பேன்னார். அப்போ இறைவனே அப்படி ஒரு செட்டப்பை உள்ளுக்குள்ளே கொடுத்துருந்தா நமக்கு எந்த விதமான கஷ்டமும் இல்லையே. அப்போ நமக்கு இயற்கையாக ஒரு கேள்வி எழலாம், மூச்சு ஏன் வெளியே போகணும்? ஏன் சாமி வெளியே போகுது?
ஐயா நன்றாக விளங்கினீங்க. அடுத்தபடியாக முடியலையா?
இல்லை, இன்னும் அந்த கேள்வியை முடியல. நான் இப்போ ஒரு கேள்வி கேட்டிருக்கிறேன்.
சரி.
மூச்சு உள்ளுக்குள்ளே ஒடுங்கி நின்னால் என்ன, இல்லை உள்ளுக்குள்ளே ஓடி இருந்தால் என்ன? இது ஏன் வெளியே போகணும்? ஏன் வெளியே போகுது? காரணம் என்ன? யாராவது சொல்ல முடியுமா? புலனுக்கும் மனசுக்குமான நெருங்கிய உறவு ஒன்று இருக்கு. புலன்ன்றது இந்த கண்ணு, மூக்கு, செவி, இந்த உடல். இந்த புலனுக்கும் மனம் என்ற ஒரு பார்வைக்கு புலப்படாத ஒரு பொருளுக்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு. இந்த புலன்கள்ல சக்தி வாய்ந்த ஒரு புலன் என்ன புலன் அப்படின்னு சொன்னா இந்த பார்வை, இந்த கண்ணு.
மற்றதெல்லாம் போட்டது போட்ட இடத்துல இருக்குது. ஆனால் கண்ணு மட்டும் உட்கார்ந்த இடத்துல இருந்து எதை நோக்கி பார்க்குதோ அந்த பார்க்கக்கூடிய ஒரு பொருளை இந்த மனம், ஒரு நாய் எப்படி பொறைய போய் கவின்னு வருதோ இந்த மனம் குடுக்குன்னு ஓடி போய் அந்த பொருளை போய் கவனிக்கும். அப்போது இந்த புலன்களில் பவர்ஃபுல்லானது எதுன்னு சொன்னால் இந்த கண்ணு. இந்த கண்ணுக்கும் மனசுக்குமான உறவு மிகப்பெரியது. இது எப்போதுலேருந்து முடியும், எப்போ தொடங்குச்சு? நம்ம இந்த உலகத்தை கண்ணை விழிச்சு பார்த்தோம் பார்த்தீங்களா, அன்னைக்கு தொடங்குனது திரும்பவும் கண்ணை மூடக்கூடிய நாள் வர வரைக்கும் இந்த உறவு கட்டாகிறதே இல்லை. இது சராசரி மனுஷனுக்கான ஒரு இயக்கம். அப்படி இருந்தாதான் இந்த உலகத்துல ஒரு மனுஷன் இயக்கத்தை நடத்த முடியும். அப்போ இந்த மூச்சு ஏன் சாமி வெளியே போகணும் அப்படின்னு சொன்னால், மனம் எப்போல்லாம் வெளியே போகுதோ மூச்சு அப்போல்லாம் வெளியே போகும். நல்லா பாடம் பண்றேன். மூச்சு இவ்வளோ தூரம் வந்த மூச்சு படிப்படியா படிப்படியா குறைஞ்சி கடைசியில் மூக்காண்டை வச்சா கூட தெரியல. காரணம் என்ன? அதே மனுஷன்தான், அதே மூச்சு தான், அதே மனசோட வாழக்கூடிய ஒரு மனுஷனால பயிற்சிகளின் மூலியமா 12 அங்குலம் வந்த மூச்சு 8 அங்குலம் மாறுது, 4 அங்குலம் மாறுது. இப்போ 2 அங்குலம் போனால் கூட அந்த மூச்சோட சுவாசம் நம்ம கைக்கு புலப்படலை. இது எப்படி சாத்தியமாச்சு? வழக்கமாக வெளியே போன மூச்சு இப்போ எப்படி உள்ளுக்குள்ள ஓட ஆரம்பிக்குது? காரணம் என்ன? காரணம் என்னன்னு சொன்னா, மனம் எப்பெல்லாம் வெளியே போகுதோ மூச்சு அப்பெல்லாம் வெளியே போகும். மனம் வெளி உலகத்தை விட்டுட்டு உள்முகமா திரும்புதோ அப்போ மூச்சு உள்முகமாக தான் ஓடி ஆகணும். புரியுதுங்களா? அப்போ மனம் மூச்சு உள்ள அடங்குதுன்னு காரணம் என்ன? உள்ளுக்குள்ளே ஓடுறதுக்கு காரணம் என்னன்னா, என்னுடைய மனம் எனக்கு உள்ள ஒடுங்கி நிற்குது. இந்த ஒடுங்கி நிற்கிற நேரம் எவ்வளோ நீடிக்குதோ அவ்வளோ நேரமும் அது உட்கதி ஓடிக்கிட்டே இருக்கும், வெளியே போகவே போகாது. திரும்பவும் என் மனம் விழிப்படைஞ்சு ஒரு சளிப்படைஞ்சு திரும்பவும் எப்போ வெளியே வருதோ அப்போ உடனடியாக மூக்கு வழியாக வெளியே ஓட ஆரம்பிச்சிரும். அப்போது இந்த மூக்குக்கும் அந்த மூச்சுக்கும் மனசுக்குமான உறவுன்றது மிகப்பெரிய பொருத்தம். 3 பொருள் ஒன்றுக்கு ஒன்று சம்பந்தம் உள்ளது. இதை ஒரு ஒரு அபியாசம் தெரிஞ்சிருக்கணும். பார்வை, மனசு, மூச்சு. பார்வை நின்னா உங்க மனம் நிற்கும், உங்க மனம் நின்னா மூச்சானது ஒடுங்கும். பார்வை துடிச்சினே இருக்குது சாமி, மேலே நோக்கி பாருன்னு சொல்கிறோம், புருவ மையத்தை பாருன்னு சொல்கிறோம், ஆனால் பார்க்க முடியல, துடிச்சிக்கினே இருக்குது அப்படின்னு சொன்னால் பார்வை நிற்கலைன்னா அதை தொடர்ந்து மனம் சஞ்சலப்படும். மனம் சஞ்சலப்பட்டால் அதை தொடர்ந்து உங்கள் மூச்சிலையும் சஞ்சலம் வரும்.
இது மூணு ஒன்றுக்கு ஒன்று தொடர்பு உள்ள ஒரு பொருள். அப்போது நில்லுன்னா நிற்கக்கூடிய வைராகியம் உங்களுக்கு இருந்ததுன்னு சொன்னால், பார்வையை நிற்க புலன்களை நிற்க வைக்க முடிய தகுதி உங்களுக்கு வந்ததுன்னு சொன்னால் உங்கள் மனமும் நிற்கும். உங்கள் மனம் எங்கெல்லாம் ஒடுங்கி நிற்குதோ அங்கெல்லாம் உங்கள் மூச்சு போய் நிற்கும். இதுதான் இந்த பாடத்தினுக்குள்ள ஒரு சூட்சும ரகசியம். இன்றைக்கி அதை உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். நீங்கள் பண்ணக்கூடிய பாடத்தில் இவ்வளோ பெரிய சூட்சுமம் ஒளிஞ்சு நிற்குது. ஆனால் பாடம் பண்ணும்போது இவ்வளோ விளக்கங்கள் உங்களுக்கு சொல்ல முடியாது, அங்கே அதுக்கான நேரமும் கிடையாது. அப்போ வழக்கமாக எல்லாருக்கும் வெளியே போகிற மூச்சு உள்ளுக்குள்ளே ஒடுங்குதுன்னா, வழக்கமாக போய் நிற்கிற மனம் வெளியே போகாமல் உங்களுக்குள்ளே ஒடுங்கி நிற்கிற டைம் எவ்வளோம்மா? போன மாதம் சொன்ன மாதிரி தான், 4 நாடி நம்மளே நாடி நோக்க வல்லீரேல். 1.5 மணி நேரம் உங்கள் மனசை உங்களுக்குள்ளே நிறுத்த ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அந்த 1.5 மணி நேரமும் உங்கள் மூச்சை உங்களுக்குள்ளே தான் ஓடும். 1.5 மணி நேரமும் இந்த சாதனையை உங்களால் செய்ய முடிஞ்சதுன்னா யாராலையும் பார்க்க முடியாத 4 வேதம் படித்து ஓமம் வளர்த்தி கூப்பிட்றான் இறைவனை வா வா வான்னு, அவனுக்கெல்லாம் வராத ஒருத்தன் 4 நாள் நீங்கள் இந்த மாதிரி பழக்கம் பண்ணீங்கன்னா உங்களை தேடி அவன் வந்து நிற்பான். அந்த சக்தி, அந்த வைராக்கியம் உங்கள் மனசுக்கு கிடைக்கும், இந்த உயிருக்குள்ள அது பதிவாகும். புரியுதுங்களா? இவ்வளோ பெரிய விஷயம் இந்த நம்ம கொடுக்கக்கூடிய பாடத்தில் யாருக்குமே தெரியாமல் இதை பண்ணிக்கினே தான் இருக்கிறோம். சரிங்களா? சரி சரி, சொல்லுங்கள்.
ஆனந்தாயம் ஆனந்தா பிரம்மஸ்ரீ நித்யானந்தா. ஆனந்தாயம் ஆனந்தா பிரம்மஸ்ரீ நித்யானந்தா. அருளைத்தா நின் அருளைத்தா, வளத்தைத்தா உடல் நலத்தைத்தா. அருளைத்தா நின் அருளைத்தா, வளத்தைத்தா உடல் நலத்தைத்தா. ஆனந்தாயம் ஆனந்தா பிரம்மஸ்ரீ நித்யானந்தா. ஆனந்தாயம் ஆனந்தா பிரம்மஸ்ரீ நித்யானந்தா. அறத்தைத்தா நல்லறத்தைத்தா, திறத்தைத்தா நெஞ்சுரத்தைத்தா. வரத்தைத்தா நல்லறத்தைத்தா, திறத்தைத்தா நெஞ்சுரத்தைத்தா. அறிவைத்தா மன தெளிவைத்தா, மகிழ்வைத்தா நல் மனதைத்தா. ஆனந்தாயம் ஆனந்தா பிரம்மஸ்ரீ நித்யானந்தா. ஆனந்தாயம் ஆனந்தா பிரம்மஸ்ரீ நித்யானந்தா.